ஆகஸ்ட் 31ஆம் தேதியன்று ஜித்தா பன்னாட்டு பள்ளி அரங்கில் புதியதாக பொறுப்பேற்றுள்ள மதிப்பிற்குரிய இந்தியன்ஸ் கவுன்சில் ஜெனரல் பஹாத் கான் சூரி அவர்களுக்கு மாபெரும் வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்திய அமைப்புகள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் இந்தியன்ஸ் வெல்ஃபேர் ஃபோரம் ஜித்தா மண்டல தலைவர்கள் காரைக்கால் அப்துல் மஜீத், துணைத் தலைவர் முகவை அப்துல் சமத், துணை செயலாளர் பொறியாளர் அப்துல் ஹலீம் மற்றும் சையத் இஸ்மாயில் கலந்து கொண்டு கவுன்சில் ஜெனரலுக்கு வாழ்த்து மடல் வழங்கி ஒரு சில கோரிக்கைகள் அடங்கிய மனுவையும் அளித்துள்ளார்கள். அந்த மனுவில் ஹிந்தி மற்றும் உருது தெரியாத தமிழ் ஹாஜிகளுக்கு தமிழில் அறிவிப்பு போஸ்டரும், தங்கும் விடுதியில் தமிழ் மொழியில் பேசும் ஒருவரும் பணியில் இருக்க வேண்டும். ஜித்தா தூதரகத்தில் வரும் அலுவலக பணிகளில் தமிழர்களுக்கு வாய்ப்புகள் அளிக்கப்பட வேண்டும். மதினா மற்றும் யான்புவில் இந்திய பன்னாட்டு பள்ளிகள் அமைக்கப்பட வேண்டும். குறைந்தபட்ச சம்பளம் வாங்கும் இந்தியர்களின் பிள்ளைகளுக்கு ஜித்தா இந்தியன்ஸ் பன்னாட்டு பள்ளியில் அட்மிஷன் மற்றும் கட்டிட நிதிகளிலிருந்து 50% தள்ளுபடி செய்ய வேண்டும். சவுதியில் பணியில் இறந்த இந்தியருக்கு சேர வேண்டிய பணத்தை அவர்களது நிறுவனத்திலிருந்து அவர்களது குடும்பத்திற்கு விரைந்து பெற்று தர வேண்டும். இந்த 5 கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் ஜித்தா தமிழ் சங்கத்தின் மூத்த நிர்வாகி சிராஜ் அவர்கள் நன்றி உரையாற்றினார். மேலும் ஜித்தா தமிழ் சங்கத்தின் பொறியாளர் காஜா மைதீன், மருத்துவர் அகமத் பாஷா, ரமணா, தாத்தாபாய் அபுபக்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.